இப்போ நேற்று கனிமொழி குறிப்பிடும்போது சொல்றாங்க, மத்திய அரசு கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டு ஒரு திட்டத்திற்கு நிதி ஒதுக்காமல் இன்னொரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துறாங்க, கழுத்துல கத்தி வைத்தது போல மிரட்டுறாங்க எங்களை அப்படின்னு கனிமொழி சொல்றாங்க.
இல்ல, இப்போ திருமதி கனிமொழி பத்தி ஒண்ணு உணரணும். இப்போ பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீன்னு ஒரு திட்டம், அந்த திட்டத்துக்கு ஏன் பிப்ரவரி மாசம் நீங்க லெட்டர் அனுப்பிச்சீங்க? நீங்க ஏன் லெட்டர் அனுப்பிச்சீங்க? நீங்க அந்த லெட்டரை அனுப்பிட்டு அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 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 திட்டத்தை வந்து நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்றீங்க. அப்போ முன்னுக்கு பின் முரண் இல்ல, கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, முரண்பாடு இருக்குல்ல. அப்போ வந்து முதல்ல அந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இது நம்ம மாநிலத்துக்கு உகந்ததா இல்லையா, மாநிலம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா, மாநில மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா, கல்வியாளர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே லெட்டர் அனுப்பணும். லெட்டர் அனுப்பிச்சிட்டீங்க, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு மாநிலத்துல வந்து ஒரு மத்திய அரசு வந்து நிதி உதவி அளிக்குதா, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல செலவு பண்ணணும். இப்போ பாத்தீங்கன்னா பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் நான் வந்து பல வருஷம் பார்த்திருக்கேன். பல ஸ்கீம் வந்து central government scheme, state government ரெண்டும் சேர்ந்தா பண்ணோம். அது இப்போ உதாரணத்துக்கு சேவிங்ஸ் கம்பெனி ஸ்கீம், அதாவது வந்து மீனவர் சேமிப்பு நிவாரண திட்டம், இது அதை கரெக்டா அந்த அக்டோபர் மாசத்துக்குள்ள அக்டோபர் மாசத்துக்கு கொடுத்துடணும். அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக நீ கொடுக்கலன்றதுனால நம்ம மீனவர்களுக்கு வந்து அக்டோபர் மாசம் தான் ஆக்சுவலா வந்து கொடுக்க வேண்டிய பணம் அந்த தீபாவளிக்கு வந்து கொடுக்கணும். அதுக்காக வந்து என்ன பண்ணுவோம், மத்திய அரசு கை காட்டிட்டு போக முடியுமா? நானே அரசு கருவூலம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்குவோம். அந்த புத்தி, சாதாரண புத்தி கூட இந்த அரசாங்கத்துக்கு இல்லைன்றதுதான் ஒரு ஜோக்கர் அரசாங்கம் இது அப்படின்னு நான் வந்து சொல்ல முடியாது.
விஜயோட GOAT படம் வந்து சனாதனத்தை பிரதிபலி பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விசிகா எம்பி ரவிக்குமார் குற்றம் சாட்டியிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, இப்போ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதாவது கோர்ட்ன்றது அப்படி அப்ரிவேஷன், அது சரிதானா? அது நம்முடைய பொன்மனச்செம்மல் இதே புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். இன்னைக்கும் உலகம் ஃபுல்லா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதுல எங்க வந்து சனாதனம் வருதுன்னு எனக்கும் தெரியல. அதனால அது குறித்து வந்து ஆஹ் திரு ரவிக்குமார் இதுல எந்த வகையில சனாதனம் வரும் அப்படின்றது சும்மா ட்விட்டர்ல போட்டு தன்னை வந்து ஒரு விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு இல்லாம அதுல வந்து என்ன எதனால வந்து சனாதனம் வருதுன்ற அதை டீட்டெயிலு சொன்னா நான் பதில் சொல்ல முடியும்.
சார், இந்த GOAT படம் டிக்கெட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் பிளாக்ல விற்கிறாங்கன்னு மினிஸ்டர் தாமோன் பர்சன் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போ ஆஹ் இது நாங்களும் ஊடகங்களை பார்த்தேன், பத்திரிகையில வந்திருக்கு. இப்போ நான் கேட்கிறேன், இது சொல்றது யாரு? இது ஒரு அமைச்சர். அமைச்சர் வந்து ஒரு சொல்லலாமா இந்த விஷயத்த? பொதுவா நிர்வாக இயந்திரம் யாருக்கிட்ட இருக்கு? அமைச்சர்கிட்ட தான் இருக்கு. தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? அமைச்சர் தான் இருக்கு. அப்போ அந்த துணை அமைச்சர் இல்லையா?
அப்ப வந்து அன்பரசன் வந்து ஒரு அமைச்சரா இருந்துட்டு ஒரு அரசு நிர்வாக இயந்திரத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்களா, அதை வந்து ஒரு ஒரு பிளாக்ல விற்கிறாங்களா, அதை அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த கடமை அரசு சார்ந்தது. ஒரு அரசு வந்து அதை அந்த அந்த பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு இது வந்து அரசு மேல இது அரசு வந்து குற்றம் சொல்வது எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடியாது. அதனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அன்பரசுடைய இந்த குற்றச்சாட்டு என்பது இந்த அரசுடைய அந்த இயலாமையை தான் காட்டுது. வேற என்ன கேள்வி இருக்கு? போதுமா நீங்க?